நீர் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். உங்கள் சொந்தங்களுக்கு முன்பாக உங்கள் தலை உயரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே உங்கள் தலை உயரும். எதிரிக்கு முன்பாக ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். கடன்காரர்களுக்கு முன்பாக ஒரு நாள் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். நீங்கள் குடியிருக்கிற இடத்திலே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். நீங்கள் எந்த இடத்திலே தள்ளப்பட்டீர்களோ அந்த இடத்திலே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். நீங்கள் எந்த இடத்திலே ஆகாது என்று தள்ளப்பட்டீர்களோ கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இடத்திலே உன் தலையை நான் உயர்த்துவேன். ஆண்டவர் உங்களை குறைவாய் நினைத்த அந்த ஜனங்களுக்கு முன்பாக உங்களுடைய என்னுடைய தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என்ன நடந்தாலும் என் தலையை உயர்த்துகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் நம்புகிறேன், கர்த்தருடைய வருகை தாமதிச்சா இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள பல இடங்களில் கர்த்தர் உங்கள் தலைகளை கர்த்தர் உயர பண்ணுவார்.